Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் பாடத்தை வந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு வரோம். அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது. முதல் நாற்பத்தி நாலு கேள்விகள் பார்த்திங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு விடை கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடை நம்மளே கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கோம் ஆன்சர் கீயை. கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் வீடியோஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் ஒரு ஒரு பாடத்துக்கும் போட்டுட்டு வரோம். ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். வடிகட்டுதல் என்பது டேஸ் கலவையை பிரித்தெடுக்க பயனுள்ள முறையாகும். அப்படின்னா திண்மம் திரவம் தான் சொல்லுவோம். பத்தாவது கேள்வி வந்துட்டு இன்னும் நாற்பது கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. பன்னிரெண்டாவது கேள்வி டேஸ் எளிதில் அழுத்தக்கூடியது அப்படின்னா வாயுன்னு தான் சொல்லணும். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். அப்புறம் பதில்களை சூஸ் பண்ணுங்கள். பதினாலாவது கேள்வி சோடியத்தின் கொதிநிலை மதிப்பு அப்படின்னா எண்ணூற்றி தொண்ணூறு டிகிரி செல்சியஸ் தான். நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள் நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். இப்போது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் அறிவியலில் நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் பாடத்துலேருந்து தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இந்த சாப்டருக்கு இரண்டு மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணுவோம். இருபத்தி ஒன்றாவது கேள்வி அணுக்கொள்கையை கூறியவர் ஜான் டால்டன் தான். இருபத்தி நாலாவது கேள்வி பாருங்கள். சோடியத்தின் உருகுநிலை டேஸ் டிகிரி செல்சியஸ் ஆகும் அப்படின்னா தொண்ணூற்றி எட்டு டிகிரி செல்சியஸ் தான். நிறைய சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும் போடுவாங்க. ஆனால் நம்ம சேனலில் பதில்களோட வீடியோஸ் போட்டுருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இருபத்தி எட்டாவது கேள்வி மிக அதிக இயக்க ஆற்றலை பெற்றுள்ள பருப்பொருள் அப்படின்னா வாயுன்னு தான் சொல்லணும். நம்மளோட சேனலில் இது மட்டும் இல்லை, பயிற்சி வினாக்கள், முந்தைய ஆண்டு வினாக்கள், முக்கிய வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். முந்தைய ஆண்டு வினாக்களுக்கெல்லாம் நம்ம பதில்களோட போட்டிருக்கோம் வீடியோஸ், போய் செக் பண்ணி பாருங்கள். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்கள். பின்வருவனவற்றில் உலோகம் டேஸ் அப்படின்னா கார்பன் தான்.
முப்பத்தி மூணாவது கேள்வி, கீழ்கண்ட உலோகங்களில் எந்த உலோகம் நமது கரத்தில் வைத்தால் திரவமாக மாறுகிறது டேஸ் அப்படின்னா கேலியம் தான்.
அது
முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, துகள்கள் மிக அதிக இடைவெளி விட்டு அமைந்துள்ளது டேஷ் அப்படின்னா வாயுன்னு தான் சொல்லணும்.
அதேதான்
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ study materials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். உங்களுக்கு பதில்களோட வீடியோஸ் போட்டால் பரீட்சைக்கு போகும்போது படிச்சுட்டு போக ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் நம்ம பதில்களோட வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் ஒரு மதிப்பெண்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். இன்னும் பத்து கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, சோப்பு நீர் என்பது டேஸ்னால் கூழ்ம கரைசல் அப்படின்னு தான் சொல்லணும். நாற்பத்தி நாலாவது கேள்வி வந்துட்டோம். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக தான் பார்க்க போகிறோம். ஆறு கேள்விகள். கோடிட்ட இடப்ப கேள்வியை நல்லா படித்து பாருங்கள். ஒன் டைமுக்கு ரெண்டு டைம் கோடிட்ட இடங்களை நிரப்புகளை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் விடாமல் எழுதுங்க, அப்போ தான் ஃபுல் மார்க்ஸ் வரும். உங்களுக்கு அடுத்து என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. க்ரியேட்டிவ் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம சேனலில் நிறையா போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.